இலங்கையில பரபரப்பா பேசப்படுற விடயம் நிறையவே இருந்தாலும் எல்லார்ட்ட மனசும் இப்ப இருக்கிறது city of dreams. அப்படி சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ்ல என்னதான் இருக்கு, வாங்க பார்க்கலாம். இலங்கையின் முதல் ஒருங்கிணைந்த ரிசார்ட்டான சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸின் பிரம்மாண்டமான திறப்பு விழா ஆகஸ்ட் இரண்டாம் தேதி, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இரண்டாம் தேதி அன்று நடைபெற்றது. இதன் மூலம் இந்த இடத்தினுடைய பிரீமியம் சில்லறை விற்பனை கூறுகளான Shops at City of Dreams August முதலாம் தேதி அன்று அதிகாரப்பூர்வமா திறந்து வைக்கப்பட்டது. ஜான் ஹீல்ஸ் ஹோல்டிங்ஸ் பிஎல்சியால் இயக்கப்படும் இது கொழும்பின் புதிய வாழ்க்கை முறை மையத்தின் மைய பகுதிக்கு ஒரு சிறந்த ஆடம்பர ஒரு சில்லறை விற்பனை அனுபவத்தை கொண்டு வருகிறது என்றே சொல்ல வேண்டும். ஆகஸ்ட் இரண்டாம் தேதி city of dreams பிரம்மாண்டமாக திறக்கப்பட்டதை தொடர்ந்து ஆகஸ்ட் மூன்றாம் தேதி முதல் தி ஷாப்ஸ் பொதுமக்களுக்கு திறந்திருக்கிறது. இந்த ஆரம்ப கட்டத்தில உயர்நிலை சில்லறை விற்பனை வளாகத்தின் ஏழாவது மாடி மட்டுமே அணுகக்கூடியதாக இருக்கும். இது பிரீமியம் வாழ்க்கை முறை விற்பனை நிலையங்களின் தேர்ந்தெடுக்கப்பட்ட கலவையை வழங்குகிறது என்றே சொல்கிறார்கள். இதில் சிஃபானி ஜுவல்லர்ஸ், எஸ்னா jewellery, Commonwealth gem company, Heritage sapphires, jams gems மற்றும் சதாம் லக்ஸரி வாட்சுகள் போன்ற பல்வேறு சிறந்த நகைகள் மற்றும் துணை கடைகள் அங்கு காணப்படுகிறது. இதை தவிர ஏழாவது மாடியில தில்மாவின் long and bar, spa salon, ஃபின்டானா out, infinity மற்றும் விசன் கேர் உள்ளிட்ட பிற சில்லறை மற்றும் வாழ்க்கை முறை பிராண்டுகளின் தேர்வுகள் அங்கு காணப்படுதாம். அது மட்டும் இல்லாம எச் என் பி இந்த மட்டத்தில் வங்கி சேவைகளையும் வழங்கும் ஒரு முதன்மை கிளையாகவும் அங்கு திறக்கப்பட்டிருக்குது. த ஷாப்ஸ் அதன் கட்டம் கட்டமான திறப்பை தொடரும் என்று சொல்லப்படுது. எட்டாவது தளம் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பார்வையாளர்களுக்கு வரவேற்கும் வகையில் திறக்கப்படும் என்று சொல்லப்படுது. சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸின் பரந்த சலுகைகளை பூர்த்தி செய்யும் வகையில வடிவமைக்கப்பட்ட த ஷாப்ஸ் ரிசார்ட்டின் விருந்தோம்பல், பொழுதுபோக்கு மற்றும் ஓய்வு நேர கலவையில் ஒரு பிரீமியம் சில்லறை விற்பனை அடுக்கை சேர்த்திருக்கிறது. இதில் சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸில் உள்ள முதன்மையான வாழ்க்கை முறை ரிசார்ட் சினமன் லைஃப் நுவா அதி ஹோட்டல், சர்வதேச தர கேசினோ, விரிவான மைஸ் வசதிகள் மற்றும் பல்வேறு வகையான உணவு மற்றும் கலாச்சார அனுபவங்கள் அங்கு காணப்படுதா. கொழும்பின் விருந்தோம்பல் மற்றும் ஓய்வு நிலப்பரப்பில் நிகழும் மாற்றத்தை நிறைவு செய்யும் ஒரு பிரீமியம் சில்லறை விற்பனை அனுபவமாக த ஷாப்ஸ் கருதப்படுகிறது. சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸின் ஒரு பகுதியாக ஆடம்பர பொழுதுபோக்கு மற்றும் வாழ்க்கை முறை ஆகியவை ஒருங்கிணைந்த அமைப்பில ஒன்றிணைந்த ஒரு இடத்தை உருவாக்குவதற்கு இது பங்களிக்கிறது என்று சொல்லப்படுது. ஜான் ஹீல்ஸ் குழுமத்தால் அறுநூற்றி எண்பத்தி ஏழு அறைகளை கொண்ட Cinnamon Life at City of Dreams Ilangai என்ற சொகுசு ஹோட்டல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அக்டோபர் பதினைந்தாம் தேதி கொழும்பில் அதிகாரப்பூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. ஜான் ஹீல்ஸ் குழுமத்தால் ஒன்று தசம் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமான முதலீட்டில் உருவாக்கப்பட்டது இது.
நாட்டின் மிகப்பெரிய மற்றும் மிகவும் லட்சியமான தனியார் முதலீடாகவும் இது நமது நாட்டினுடைய சுற்றுலா நிலப்பரப்பை மறுவரை செய்யவும் தெற்காசியாவின் வணிகம், ஓய்வு மற்றும் பொழுதுபோக்குக்கான மிகவும் துடிப்பான இடமாக உருவாக்கும் பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு சேவை வழங்கவும் தான் இது உருவாக்கப்பட்டிருக்கு. Cinnamon Life at City of Dreams Sri Lanka அறுநூற்றி எண்பத்தி ஏழு ஆடம்பர அறைகளை உள்ளடக்கியதாக இருக்கும். மேலும் பல ரூம்கள் உயர் தொழில்நுட்பத்தோடையும் அதனுடைய நிகழ்வுகள், மாநாட்டு செய்யக்கூடிய வசதிகளும் உட்பட பல பொழுதுபோக்கு இடங்களும் அங்கு காணப்படுது. அதன் பல்வேறு தனித்துவமான இடங்களில் பல இடங்களில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட விருந்தினர்களை வரவேற்கும் திறன் அதுல காணப்படுதா. இது கொழும்பில் உள்ள மிகப்பெரிய நிகழ்வு இடமாக இது மாறப்போகிறது என்றே சொல்ல வேண்டும். கூட்டங்களுக்கு ஒரு புதிய தரத்தை அமைக்கிறது. சர்வதேச மாநாடுகள் மற்றும் பெரிய அளவிலான நிகழ்வுகளை நடத்துகிறது இந்த city of dreams. உலகளாவிய மைஸ் பயணத்திற்கான முதன்மையான இடமாக கொழும்பை நிலைநிறுத்துகிறது என்று ஒரு அறிக்கையும் தெரிவிச்சிருக்கிறது. இருநூற்று ஐம்பது சமையல்காரர்கள் உட்பட ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட நிபுணர்களை கொண்ட அர்ப்பணிப்புள்ள குழுவுடன் சினமன் லைஃப் ஒரு அசாதாரண சமையல் பயணத்தை ஆஹ் உறுதியளிக்கிறது என்றே சொல்ல வேண்டும். இங்கு விருந்தினர்களுக்கு பிரெஞ்சு பிஸ்டோரில் இருந்து ஒரு அமெரிக்க கிரில் வரையான பல்வேறு வகையான உணவுகள் காணப்படுவதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அதிநவீன இரண்டு அடுக்கு சாம்பியன் மற்றும் காக்டெயில் பார் மூலம் பூர்த்தி செய்யப்பட்ட பிரத்யேக ஒயின் பாரில் மிகவும் விரிவான ஒயின்களை அனுபவிக்கலாம் என்றும் சொல்லப்படுது. வரும் சில மாதங்களில் சினமன் லைஃப் அதன் சமையல் நிலப்பரப்பை மேலும் மேம்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல ஷாப்பிங் மால் மற்றும் பொழுதுபோக்கு பகுதிகள், கேமிங் வசதிகள் உட்பட நூற்று பதிமூன்று முக்கிய அதிசொகுசு நுவா ஹோட்டல் ஆகியவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் நடுப்பகுதியில் திறக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. இது இந்த மைல்கல் திட்டத்தின் இறுதி கட்டத்தை குறிக்கிறது என்று சொல்கிறார்கள். சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸை ஹாலிவுட் நடிகர் ஹிருத்திக் ரோஷன் அவர்கள் வந்து கடந்த இரண்டாம் தேதி திறந்து வைத்திருந்தார். இது பிரம்மாண்ட வரவேற்பை பெற்றது. அது மட்டும் இல்லாம மக்களிடையே இது பெரும் ஆர்வத்தையும் தூண்டியிருக்கின்றே சொல்ல வேண்டும். city of dreams வந்து வெளிநாட்டவர்களை ஈர்க்கும் வகையில நம்முடைய நாட்டின் சுற்றுலா துறையை இன்னும் மேம்படுத்தும் வகையில தான் இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இலங்கையில் வாழும் நடுத்தர மக்களுக்கு இது பொருத்தமற்ற ஒன்றாகவே காணப்படுது. இதனால நிறைய நல்ல விடயங்கள் இருந்தாலும், அதாவது தொழில் வாய்ப்பு போன்ற நல்ல விடயங்கள் இருந்தாலும், மக்களுடைய, அதாவது நம்முடைய பொதுமக்களுடைய ஆஹ் நடவடிக்கைகள், அதாவது கலாச்சாரங்கள் சீர்கேடுகளும் இடம்பெறதுக்கு அநேகமான வாய்ப்புகள் காணப்படுதுன்னு நாங்கள் சொல்லலாம். city of dreams மாதிரி நிறைய விஷயங்கள் எங்கள் நாட்டுல உருவாக்கும் போது அந்நிய செலாவணி அதிகரித்து நம்மளுடைய நாட்டினுடைய கடனை அடைப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருப்பது என்பது எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். நமது இளைஞர் சமுதாயத்துக்கு நிறைய வேலை வாய்ப்புகளை வழங்கக்கூடிய ஒரு தளமாகவும் இது காணப்படுது என்றே சொல்லலாம். இது போன்ற இன்னும் ஒரு தகவலுடன் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் விஜய் லிஷா.